ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம பேச போற டாபிக் கொஞ்சம் சென்சிட்டிவ், ஆனா ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு. தாம்பத்தியம். கல்யாணமான புதுசுல இருக்கிற அந்த காதல், அந்த நெருக்கம் போக போக குறைஞ்சிடுதுன்னு நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஏன் அப்படி நடக்குது? இன்றைய தலைமுறையினர் சந்தோஷமான திருமண வாழ்க்கைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், தாம்பத்தியம்னா அது வெறும் உடல் சார்ந்த விஷயம் மட்டும் இல்ல. அது ஒரு ஆழமான மனப்பூர்வமான இணைப்பு. இதை நிறைய பேர் மறந்துடுறாங்க. வேலை, டென்ஷன், குழந்தைகள், குடும்ப பொறுப்புகள்னு ஓடிட்டே இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்த பர்சனல் ஸ்பேஸ் குறைஞ்சிடுது. ஒரு முக்கியமான ரகசியம் என்ன தெரியுமா? மனம் விட்டு பேசுறது. ஆமாங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குது, என்ன பிடிக்கல, உங்க எதிர்பார்ப்பு என்ன, உங்க துணை கிட்ட இருந்து நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு வெளிப்படையா பேசுங்க. அதே மாதிரி அவங்க சொல்றதையும் காது கொடுத்து கேளுங்க. இதெல்லாம் போய் பேசணுமா, அவங்களுக்கே தெரியாதான்னு நினைக்காதீங்க. மனசுல இருக்கிறத சொன்னாதான் புரியும். ஒரு சின்ன பாராட்டு, ஒரு சின்ன அரவணைப்பு, இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்ற ஒரு வார்த்தை, இதெல்லாம் உங்க உறவுல பெரிய மேஜிக் செய்யும். அடுத்து ரொமான்ஸ். கல்யாணமாகி 10 வருஷமானாலும் சரி, 20 வருஷமானாலும் சரி, அந்த ரொமான்ஸை மட்டும் விட்டுடாதீங்க. வாரத்துல ஒரு நாள், இல்ல மாசத்துல ஒரு நாள், 2 பேர் மட்டும் தனியா நேரம் செலவிடுங்க. வெளியில டின்னருக்கு போங்க, ஒரு லாங் டிரைவ் போங்க, இல்லைன்னா வீட்லயே உங்களுக்கு பிடிச்ச படம் பார்த்துட்டு பழைய காதல் நினைவுகளை பேசுங்க. சின்ன சின்ன சர்ப்ரைஸ் கொடுங்க. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்க வாழ்க்கையை எப்பவும் ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் படுக்கை அறை. இது வெறும் தூங்குறதுக்கான இடம் மட்டும் இல்ல. இது கணவன் மனைவி தங்களோட அன்பை பரிமாறிக்கிற ஒரு புனிதமான இடம். அங்கே ஈகோவுக்கு இடமே கொடுக்காதீங்க. 2 பேரோட விருப்பங்களுக்கும் தேவைகளுக்கும் மதிப்பு கொடுங்க. உங்க துணையோட சந்தோஷம்தான் உங்க சந்தோஷம்னு நினைங்க. கம்யூனிகேஷன் இங்கேயும் ரொம்ப முக்கியம். வெட்கத்தையோ தயக்கத்தையோ தூக்கி போட்டுட்டு மனம் விட்டு பேசுங்க. கடைசியா ஒன்னே ஒண்ணு, உங்க துணையை மத்தவங்க கூட ஒப்பிடாதீங்க. சோசியல் மீடியால பார்க்குற பர்ஃபெக்ட் ஜோடிகள் எல்லாமே நிஜ வாழ்க்கையிலையும் அப்படியே இருப்பாங்கன்னு எந்த அவசியமும் இல்லை. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையும் வேற. உங்க துணையோட நிறைகுறைகளோட அவங்கள ஏத்துக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா இருங்க, விட்டு கொடுத்து போங்க. தாம்பத்தியம்ங்கிறது ஒரு அழகான பயணம். அதுல சின்ன சின்ன மேடு பள்ளங்கள் வரத்தான் செய்யும். ஆனா அன்பும் புரிதலும் நம்பிக்கையும் உங்ககிட்ட இருந்தா அந்த பயணத்தை நீங்க ரொம்ப அழகா சந்தோஷமா மாத்திக்கலாம். யோசிச்சு பாருங்க.